Thamilagavetrikalagam தோழர்களின் மனிதநேயமிக்க செயல். தமிழக வெற்றிக் கழக முதல் பொதுக்குழு கூட்டமானது சென்னை திருவான்மியூரில் நேற்று நடைபெற்றது. அதில் பேசிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் தனது தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருந்தார். நம்ம தோழர்கள் மக்களை போய் சந்திக்கணும். ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேளுங்க, அதை தீர்க்க என்ன வழின்னு யோசிங்க. அப்பதான் மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும். அப்போது ஒவ்வொரு வீட்லையும் தமிழக வெற்றிக் கழக கொடி தானாக பறக்கும் என்று பேசியிருந்தார். அதற்கேற்றாற்போல் திருச்சி தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் சம்பவம் ஒன்றை செய்துள்ளனர். திருச்சியில் பழுதாகி மோசமான நிலையில் மக்களின் உயிருக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருந்த மின்கம்பத்தை திருச்சி தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் சரி செய்துள்ளனர். விரிசல் விழுந்து கீழே விழும் தருவாயில் இருந்த மின்கம்பத்தை தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் கான்கிரீட் போட்டு சரி செய்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயலால் பெரும் விபத்து தடுக்கப்பட்டுள்ளது. எந்த உயிர் சேதமும் ஏற்படாமல் மக்களை பாதுகாத்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயல் அப்பகுதி மக்களின் பாராட்டுதலை பெற்றுத் தந்துள்ளது.